அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. நேற்றைய தினம் சில தகவலை நாம் பார்த்தோம். பாவத்தால் அதனுடைய பிரதிபலிப்புகள் எவ்வாறு என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை நாம் பார்த்தோம். அதே போன்று ஒரு சில தகவலை இன்று நாம் காண இருக்கின்றோம். இல்லாமல் அல்லாஹ் சொன்னது போல, அவர்கள் சம்பாதித்து கொண்டிருந்தவை அவர்களுடைய இருதயங்கள் மீது துருவாக படிந்து விட்டது என்று அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். உலகில் மனிதன் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பிரதிபலிப்பு உண்டு. அது நல்ல செயலாக இருந்தால் அதன் விளைவுகளும் நல்லதாகவே அமையும். அவ்வாறே பாவத்திற்கான விளைவுகளும் படும் மோசமான முடிவை தேடித்தரும் என்பதில் எவ்வித ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா ஒரு முஃமின் பாவத்தை எப்படி பார்க்கணும்னா தேள் போன்று பார்க்க வேண்டும். தேள் அளவில் சிறியதாக இருந்தாலும் அதனுடைய விஷத்தன்மை மிக ஆபத்தானது. அதனாலே அதை கண்டு பயம் கொள்ளாதவர்கள் கிடையாது. எல்லாமே என்ன செய்வாங்க, பயப்படுவாங்க. அது சின்ன வஸ்து தானே, அது என்ன செய்ய போகுதுன்னு சொல்லிட்டு யாரும் விட்டு விட்டு போறது கிடையாது. அதே போல ஒரு சின்ன பாவமாக இருந்தாலும் அந்த தேளை போன்று நாம் என்ன செய்யணும், அந்த பாவத்தை பார்க்கணும், அதை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுவாங்க. வரலாற்றில் ஒரு செய்தி, கபரஸ் என்ற நகரத்தை இஸ்லாம் கைப்பற்றிய பொழுது அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தனிமையில் உட்கார்ந்து என்ன செஞ்சாங்களாம், அழுதாங்களாம். முஃமின்களுக்கு அல்லாஹ் கண்ணியத்தை வழங்கிய இந்நாளில் ஏன் நீங்க அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட காரணம் கேட்கப்பட்டது. நீங்க உட்கார்ந்து தனியா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறீங்க, இஸ்லாத்திற்கு அல்லாஹு தாலா வெற்றியை கொடுத்திருக்கிறான், அந்த கபரஸ் என்ற அந்த நகரத்தை அல்லாஹு தாலா நமக்கு கைப்பற்றி கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்ன செஞ்சிருக்கிறான், வெற்றியை கொடுத்திருக்கிறான். இந்த நேரத்தில் உட்கார்ந்து நீங்க அழுவுறீங்க என்பதாக கேட்ட பொழுது, எதிரிகள் எத்தனை பலமான சமுதாயம், எதிரிகள் எத்தனை பலமான சமுதாயம், அவனுக்கு கட்டுப்படாமல் பாவம் செய்த பொழுது அல்லாஹ் அவர்களை இந்த அளவுக்கு இழிவுபடுத்தி விட்டான், இதை நாம் படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறியதாக ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுறாங்க. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, அந்த எதிரிகள் மாறு செய்ததின் காரணத்தினால, பாவம் செஞ்சதின் காரணத்தினால அல்லாஹு தாலா இவ்வளோ பெரிய ஒரு படு தோல்வியை கொடுத்து சோதனையை கொடுத்துருக்கிறாம்னா, அதே மாறுபாடான செயல்பாடுகளில் நம்ம வழி தவறி சென்றால் நம்முடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத சிந்திச்சு பார்த்தேன். அதனால நான் அழுதேன். அல்லாஹ் ஒரு உண்மையான முஃமின்களாக இந்த உலகத்துல வாழ்ந்தா அவங்களுக்கு என்னென்ன வகையில பாதுகாப்பு கொடுக்குறான் அப்படிங்கிறத சிந்திச்சு பார்த்தேன், அதனால அழுதேன் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை என்ன செஞ்சாங்களா ஹசரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தனிமையில் உட்கார்ந்து அழுததற்கான காரணத்தை சொன்னார்கள் என்பதாக ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவங்க குறிப்பிடுறாங்க. அதே போன்று பாவத்தால் குர்ஆனை மனனம் செய்த அந்த ஹைஃபுலு கூட பறிபோனது பனி பறிபோனது என்பதற்கான ஒரு வரலாற்று குறிப்பை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். ஹசரத் ஜுனைதுல் பகதாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களின் ஒரு சீடருடன் என்ன செஞ்சாங்க, சென்று கொண்டிருந்தாங்க. ஒரு வழியில போய்கிட்டு இருந்தாங்க. அப்போது எதிரே ஒரு அழகான ஒரு கிறிஸ்துவ பெண்மணி தோற்றமளித்தாள். அதை கவனித்த அந்த சீடர் தன் ஷேகான ஜுனைதுல் பகதாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல கேட்டாங்க, ஷேகே ஷேக் அவர்களே, நாளை மறுமையில் இப்படிப்பட்ட முகமும் நரகில் வீசப்படும் தானே? அந்த பெண்மணியை பத்தி அந்த சீடர் என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க. அதற்கு ஜுனைதுல் பகதாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம் சீடரிடம் தௌபா செய்யுங்க நீங்க என்பதாக சொன்னாங்க. ஏனெனில் அந்த பெண்ணை இச்சையுடன் பார்த்து விட்டீர்கள் என்பதாக சொன்னாங்க. ஆனா அந்த சீடர் தன் தவறை ஒப்புக்கொள்ளாத நிலைமையில் தன் ஷேகிடம் இப்படி சொன்னாங்களாம், நான் பாவம் செய்யவில்லை, கேள்வி மட்டுமே கேட்டேன் என்று வாதம் செய்யக்கூடியவராக இருந்தார். இறுதி வரை தௌபா செய்யாமலே என்ன செய்து விட்டார், இருந்து விட்டார். அதன் விளைவாக ஹாஃபிலாக இருந்த அந்த சீடர் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு முழு குர்ஆனையும் மறந்து விட்டார் என்பதை நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பில் நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் ஒரு செய்தியை நாம ஞாபகம் கொள்வது இந்த இடத்துல கொஞ்சம் பொருத்தமானதாக இருக்கும். தன் ஆசிரியர் இடத்துல, அதாவது தன் ஆசிரியரான வக்கீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல தனம் தமக்கு மறதி அதிகமாக இருக்கிறது என இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முறையிட்டாங்க. எனக்கு ஒரே மறதியா இருக்குது, அதுக்கு என்ன செய்யலாம் என்பதாக முறையிட்ட பொழுது அதற்கு உஸ்தாதாகிய வக்கீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாவத்தை விட்டுவிடுங்கள் என்று உபதேசம் செய்தார்கள். பாவத்தை விட்டுவிடுங்கள் என்பதாக உபதேசம் செஞ்சாங்க. பொதுவாக ஒரு பாவம் மன்னிக்கப்படுவதற்கான முதல் தகுதி அந்த பாவத்தை ஒப்புக்கொள்ள வேண்டும். பாவத்தை ஒப்புக்கொள்வதே தௌபாவுக்கான முதல் வாசல்.
பாவம் செய்தவனை விட அதை நியாயப்படுத்துபவன் தான் மிகவும் ஆபத்தானவன் என்பதை நமக்கு இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த பாடத்தை தருகிறது. அதனால தான் இப்லீஸ் ஆகப்பட்ட அந்த ஷைத்தான் அல்லாஹ்வின் கட்டளையை மறுத்து முதல் பாவத்தை அரங்கேற்றிய போது ஒருவேளை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கலாம், மன்னித்திருக்கலாம். ஆனா இவன் மன்னிக்கப்படாமல் சபிக்கப்பட்டதற்கு காரணம் என்ன தெரியுமா? தான் செய்த பாவத்தை நியாயப்படுத்தினான். எப்படி நியாயப்படுத்தினா, நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ மண்ணால் படைக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி நான் சஜிதா செய்வேன், அதுக்கு என்ன சாத்தியம், சஜிதா செய்வது என்ன சாத்தியம் என்பதாக குறிப்பிட்டான். இதுவே பாவத்தின் பின் வைக்கப்பட்ட ஒரு முதல் நியாயம் என்பதாக நாம் என்ன செய்யறோம், வரலாற்றில் பார்க்கிறோம். அதனால தான் அவன் என்ன செய்யப்பட்டான், தூக்கி எறியப்பட்ட ஷைத்தான், விரட்டி அடிக்கப்பட்ட ஷைத்தான் என்பதாக சபிக்கப்பட்டவனாக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டான். அவன் செஞ்ச அந்த ஒரே ஒரு குற்றம், அந்த பாவம் தான் அவனை என்ன செய்தது, இந்த அளவிற்கு இழிவின் நிலைக்கு ஆளாக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது அப்படிங்கிறத வரலாற்று குறிப்புல நம்ம பார்க்கிறோம். ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, பாவங்கள் பெரிதானாலும் சிறிதானாலும் அந்த பாவத்தின் பக்கம் நெருங்குவதை நாம் தவிர்ந்து கொண்டால் சிறந்த நல்வாழ்வு அல்லாஹு தாலா நமக்கு வழங்குவான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சாலிஹான மனிதர்களாக இந்த உலகத்திலே வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.